தமிழ்நாட்டில் ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. திட்வா புயல் காரணமாக தமிழ்நாட்டில் பல மாவட்டங்களில் மிக கனமழையை எதிர்பார்க்கலாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டை நோக்கி திட்வா புயல் வேகமாக நெருங்கி வருகிறது எனவும், இதனால் பல மாவட்டங்களில் அதிக கடும் மழை பெய்யும் எனவும் இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. ரெட் அலர்ட் மாவட்டங்கள் என்று பார்க்கும்பொழுது கடலூர், மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர், விழுப்புரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இந்த மாவட்டங்களில் இன்று மற்றும் நாளை அதிக கனமழை பெய்யக்கூடும் எனவும் பலத்த காற்று உருவாக வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவித்துள்ளது. கடற்கரையில் அலை உயர்வு அதிகரிக்கும் எனவும் மீனவர்கள் கடலுக்கு செல்ல முற்றிலும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. பல மாவட்டங்களில் இன்று பள்ளி கல்லூரிகள் மூடப்பட்டுள்ளன. குறைந்த பகுதிகளில் தாழ்வான பகுதிகள் நீர் நிரம்பும் ஆபத்து உள்ளதால் மக்கள் மிகவும் கவனமாக இருக்கும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் நிலவும் திட்வா புயல் தற்போது சென்னைக்கு தெற்கே 540 கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ளது. இதே வேகத்தில் நகர்ந்து வரும் இந்த புயல் வடக்கு வடமேற்கு திசையில் நோக்கி மணிக்கு 7 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருகிறது. சென்னைக்கு 540 கிலோமீட்டர் தூரத்திலும் புதுச்சேரிக்கு 440 கிலோமீட்டர் தொலைவிலும் புயல் மையம் கொண்டுள்ளது. இதன்படி நாளை மறுதினம் திட்வா புயல் சென்னையை நெருங்கி வர வாய்ப்புள்ளது எனவும் 29ஆம் தேதி அதிக கனமழை இருக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.